அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமான ஒரு பதிவு, எல்லாத்துக்குமான ஒரு பதிவு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு பொருள் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா பல வியாதிகளுக்கு, பல நூற்றுக்கணக்கான வியாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா அது நான் சொன்னதோ, அது நான் சொந்தமான கண்டுபிடிச்சதோ கிடையாது. நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சி வச்ச வழிமுறைகள். அதை வந்து நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து கரெக்டாக கொண்டு போய் கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இது வந்து நம்ம மருந்து முறைகளாக இல்லாமல் ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரி, அதாவது உணவு முறை மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்து நம்ம இந்த இதில் செஞ்சு கொடுத்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே பல முறை நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன். இருந்தாலும் வந்து பல முறைனா பல மருந்துகள் செஞ்சு போட்டிருப்போம் அந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்குமரி கற்றாழை, அதாவது சோத்துக்கத்தாழை மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேச்சு வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கே பாரு குமரி பிள்ளை மாதிரி போகிறா, குமரி மாதிரி பேசுகிறா அப்படின்ற நம்ம பேச்சு வழக்கில் நம்ம சொல்லுவோம். அதுக்கான என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பண்டைய காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசி, அதாவது ராணி, மகாராணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கற்றாழையை வந்து பயன்படுத்தி உடல்நிலை சரியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து குமரி கற்றாழை, குமரி கற்றாழை அப்படின்னு சொல்லிட்டு நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா அது குமரி, செங்குமரி அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாறி இருக்கு. ஸோ இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது இதில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறுத்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே குங்கும கலரில் சிகப்பு கலராக மாறிடும். அது வந்து மாறுறதை வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா. இதை வந்து மருத்துவத்தில் நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கலாம். கண்டிப்பாக இது வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நிச்சயமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா இதில் வந்து நிறையா பலன்கள் கிடைக்கும். இந்த குமரியை வந்து நம்ம ஜாம் பதத்தில் செய்யலாம், லேகியமாக செய்யலாம். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேலே இருக்க தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற இந்த ஜெல்லு மட்டும் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி தண்ணியில் கழுவிட்டு ஒரு மண் கலையமோ இல்லாட்டி வந்து ஒரு சில்வர் பாத்திரமோ ஏதோ ஒரு பாத்திரத்தில் வச்சு அது கூட வந்து தேவையான அளவுக்கு வந்து சுவைக்கேற்ப பனங்கருப்பட்டியோ இல்லை வந்து பனங்கற்கண்டோ போட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு வைக்கணும். பனம் வெல்லம் ப்ளஸ் வந்து இந்த கற்றாழையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் வந்து ஒரு துணியில் போட்டு முடிஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு ரெகுலராக ஒரு வாரம் 10 நாள் இல்லாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்ன வியாதிகள் குணமடையுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து முக்கியமான பிரச்சனை வந்து ஆண்மை சக்தி சம்மந்தப்பட்ட, அதாவது ஆண்மை சார்ந்த விஷயங்கள் வந்து விந்தணு குறைபாடு கம்மியாக இருக்குது, இல்லை வந்து அவங்களுக்கு டைமிங் கம்மியாக இருக்குது, இல்லை கவுண்டு கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதே போல் ஹீட்டு அதிகப்படியான உஷ்ணத்தினால வந்து வெளியேறுது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெட்டசூடு, வெள்ளைப்படுதல், இர்ரெகுலர் பீரியட்ஸு, மாதவிடாய் வந்து தள்ளி போகுது, இல்லை ப்ளீடிங் வந்து அதிகமாகுது, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செங்குமரி கற்றாழை வந்து நான் சொன்ன மெத்தடில் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா 100% மக்களே வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்டு உணவு முறையில் நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே இது சாத்தியமாகும். ஏன்னா இது வந்து யாரும் தவறாக புரிஞ்சிக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து உணவு முறைகள் வந்து நம்ம வந்து செக் வைக்கிறாங்களே அப்படின்ட்டு நிச்சயமாக 100% உணவு முறைகள் வந்து நார்மலாக இருக்கிற நம்ம 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன உணவு முறைகள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி உணவு முறைகள் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த செங்குமரியை வந்து நம்ம ஃபுட் சப்ளிமெண்ட்ரியாக வந்து நம்ம அதாவது உணவாக நம்ம வந்து உணவு மருந்து, அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம அளவுகளோடு நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த செங்குமரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதீத பலன்கள் இருக்குது. ஏன்னா வந்து உடல் உஷ்ணத்தினால நிறைய பேருக்கு முடி கொட்டுறது, கண் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்னால பொங்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த செங்குமரி கற்றாழை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கலர் வந்து மாறுறதை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டு இருக்கு. வாங்க.
செங்குமரி கலர் மாறுறது தெரியுது பாருங்கள். கலர் வந்து இந்த இடத்துல வந்து சிகப்பு கலராக மாறுறது தெரியும் பாருங்கள்.
ஏன்னா குமரி கற்றாழையை பற்றி நான் நிறைய வீடியோ ஏற்கனவே போட்டிருப்பேன். தெரியுதுங்களா சிகப்பு கலராக? இது வந்து இன்னும் சிகப்பாக மாறணும். ஸோ இந்த செங்குமரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து ஒரு நல்ல இதாக வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கமே. மூலிகை சார்ந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கடத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கமே. ஸோ இதுக்காக தான் வந்து இயற்கை சார்ந்த பகுதிகளை தேடி தேடி நான் வந்து ஒரு முக்கியமான வீடியோ பதிவுகளை காட்சி செய்கிறேன். ஸோ அடுத்தடுத்து ஒரு நல்ல மூலிகை பதிவுகள், நல்ல ஒரு அரிய வகையான மூலிகை பதிவுகள்லாம் நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.